புருஷா எல்லாரும் உத்தியோகம், விவசாயம், வியாபாரம்னு போன அப்புறம் போன தலைமுறையில், அதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையில் ஸ்திரீகள்லாம் ஒரு பொறுப்பாக எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தா முடிஞ்சது. இப்போ அவளும் வேலைக்கு போகிறது, அதுக்கான அபிப்பிராயம், அதுக்கான அவசியம். இப்போ நேரம் கொடுக்க முடியாததுனால ஸ்திரீகளையும் நம்ம நல்ல விதத்தில் இதெல்லாம் சொல்லி கொடுத்து பக்தி வளர்க்கணும், சதாச்சாரத்தை வளர்க்கணும்னு சொல்லி, அதனால் நம்மளுடைய தர்மத்தில் இந்த பித்ரு தேவதைகளுடைய அனுகிரகம்லாம் கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனையாக இருக்கட்டும், ரிஷி பஞ்சமியாக இருக்கட்டும், வரலட்சுமி விரதமாக இருக்கட்டும், காரடையான் நோம்பாக இருக்கட்டும், நாம் பண்ண வேண்டிய உற்சவங்கள்லாம் பண்ணுறதுக்கு அது புருஷாளாக இருந்தாலும் சரி, ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி, தர்மத்தை வளர்க்க வளர்க்கத்தான் குடும்பங்கள் வளரும். கிரகஸ்தாளாக இருக்கிறவாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வயசானவா யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுஷ்டானங்களுக்கான தேவை இருக்கோ இதுக்கெல்லாம் Periyava அந்த நாள்லேயே மாம்பலத்தில், வைகை கரையில், மதுரையில், காஞ்சிபுரத்தில் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அனுஷ்டானங்கள் எல்லாம் குறைவின்றி நடப்பதற்கு நகரமாக இருந்தாலும் அதுக்கு வேணுங்கிற சௌரியத்தை பண்ணி நம்முடைய தர்மம்ங்கிறது பரம்பரையாக நாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தர்மங்கள் தொடர்ந்து நடந்தால் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் படிப்பாக இருக்கட்டும், அவளுக்கு சௌரியங்களாக இருக்கட்டும், விவாகாதிகளாக இருக்கட்டும், எல்லாம் இன்னும் அம்பாளுடைய அனுகிரகமும் கிடைக்கணும், அந்த முன்னோர்களுடைய அனுகிரகமும் கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும்.